ஒருவேளை நீங்கள் ஜாமீன் விடுவிக்கப்பட்டால் எந்த கோப்புகளிலும் சிஎம் என்ற அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த உத்தரவுகளையும் பிறப்பிக்கக்கூடாது, ஃபைல்களை பார்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அதற்கு வந்து கெஜ்ரிவால் தரப்பு வழக்கறிஞர் பிஎம்எல்ஏ வழக்கு என்பது என்ன முகாந்திரத்தின் கீழ், குறிப்பாக அவர் கேட்டதில் மிக முக்கியமான கேள்வினாக்க மெட்டீரியல் ஆதாரம் இல்லாமல் ஒருவரை கைது செய்ய முடியாது என்பதுதான் இந்த பிஎம்எல் வழக்குல நைன்டி அந்த சரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமான விஷயம். ஆனா அதை நீ கணக்கெடுத்து கொள்ளவில்லையே அப்படின்னு கேள்வி கேட்கிற பொழுது அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் திரு திரு என்று முழித்திருக்கிறார்கள் குறிப்பாக இடி வழக்கறிஞர்கள். அதனால்தான் இதை எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னாக்க மோப்பம் பிடித்து குறிப்பாக இந்த மோடியோட இடி, மோடியோட அரசு இன்னொரு வகையான மிக முக்கியமான கேவலமான இதுவரை வரலாற்றில் இல்லாத ஒரு செய்கையை இன்று செய்துள்ளது. என்ன வந்து சில கம்பெனிகளிடம் குறிப்பாக மோடி எலக்ட்ரோ பாண்டில் வாங்கினது வாங்கியிருக்கார், அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு மேலே NIA பாயாது. அப்போ அந்த NIA யாருக்கானது, இடி யாருக்கானது, ஐடி யாருக்கானது, சிபிஐ யாருக்கானது என்பது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லாமே. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு என்னன்னா, அதாவது இந்தியாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய மக்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி சிறுபான்மை மக்களுக்கான தேர்தல் என்றுதான் நாம் கருதுகிறோம். ஆனால் மோடி அரசோ இது அதிகாரம் இருக்கிறதுக்கான, கார்பரேட்டுகளுக்கான, குறிப்பாக மூன்று சதவீத பார்ப்பனருக்கான அரசாக பாவித்து அதை நிலைநாட்டுவதற்காக பாசிசத்தின் உச்சத்தில் இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படித்தான் பல்வேறு உதாரணம் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் தான் வரலாற்றில் இதுவரை இல்லாத, குறிப்பாக முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவது என்பது சுதந்திர கால வரலாற்றில் எங்கேயுமே நடந்ததில்லை இந்தியாவை பொறுத்தளவில். அது முதல் முறையாக மோடி பாசிசத்தின் உச்சத்தில் தான் ஆட்சி செய்கிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் ஜார்க்கண்டோட ஹேமந்த் சோரன் இன்று ஜெயிலில் இருக்கிறார். அதே போல் டெல்லியோட முதல்வர் கெஜ்ரிவாலும் இன்று ஜெயிலில் இருக்கிறார். ஹேமந்த் சோரன் பதவியை இழந்திருக்கிறார். குறிப்பாக வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னாக்க கெஜ்ரிவால் வந்து பதவியோடு இருக்கிறார், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் முதலமைச்சர்களுக்கே இந்த இந்தியாவில் இதுதான் நிலைமை என்றால் அப்ப சாமானிய மனிதனுடைய நிலைமையெல்லாம் என்னாகும் என்பதை நீங்கள் தான் லட்சம் கேள்விகளோடு க புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இன்று வந்து கெஜ்ரிவாலோட வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. சஞ்சய் குமார் தலைமையில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விசாரணை போகிற திசையை பார்த்தால் நிச்சயமாக கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் உறுதி என்றுதான் என்ன தோன்றுகிறது. அப்படியான கிடுக்கிப்படியான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள், திணறி போயிருக்கிறார்கள் இடி வக்கீல்கள். குறிப்பாக அதில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்போ வந்து கெஜ்ரிவாலை வந்து இந்த வழக்குல வந்து சேர்த்தீங்க, அவர் எப்ப அந்த வழக்குள்ள இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பல்வேறு கேள்வி கேட்கும் பொழுது எங்களுக்கு முதல் தெரியாதுன்ற பதில் சொல்றாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்ட வழக்கில் ஏன் இப்பொழுது கைது செய்யப்பட வேண்டும், அதுவும் தேர்தல் காலத்தில் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு வந்து மழுப்பலான பதிலை சொல்லியிருக்கிறார்கள், பதில் சொல்ல தெரியவில்லை. அதையெல்லாம் தாண்டி இது வந்து ஒரு மழுப்புவதற்காக யாராக இருந்தேன்னா, அதாவது சிஎம்மாக இருந்தேன்னா, சாமானிய மனிதனாக இருந்தா, எல்லோரும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டால் சமம் தானேங்கிற மாதிரியாக பெரிய நியாயத்தை புலப்பது போல் இடியோட வழக்கறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கேட்ட கேள்வி, பிஎம்எல்ஏ வழக்கு என்பது என்ன முகாந்திரத்தின் கீழ், குறிப்பாக அவங்க கேட்டதில் மிக முக்கியமான கேள்வினாக்க, மெட்டீரியல் ஆதாரம் இல்லாமல் ஒருவரை கைது செய்ய முடியாது என்பதுதான் இந்த பிஎம்எல் வழக்குல நைன்டி அந்த சரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமான விஷயம். ஆனா அதை நீ கணக்கெடுத்து கொள்ளவில்லையே அப்படின்னு கேள்வி கேட்கிற பொழுது அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் திரு திரு என்று முழித்திருக்கிறார்கள் குறிப்பாக இடி வழக்கறிஞர்கள். இதுல சுத்தி சுத்தி அவங்க எங்க வரணும்னா அவங்களுடைய நோக்கம் மூலம் ஜாமீன் கொடுத்தாக வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் கொடுக்கக்கூடாது, கொண்டு கொடுத்து விட்டக்கூடாது என்பதில் இடி, குறிப்பாக மோடியோட இடி வந்து தொடர்ந்து வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்றன. அதாவது குறிப்பச்சங்கள் குறிப்பச்சங்கள் லஞ்சு டயத்துக்குள்ள முடிங்கன்னு சொல்லி கூட அவர்கள் கேட்கவில்லை. அதையும் தாண்டி மாலை வரை, குறிப்பாக மூணு மணி வரை இழுத்து சென்று ஒரு வழியாக பதில் சொல்ல முடியாமல் திணறியதால் நீங்க வந்து இவர்களுக்கும் ஒரு நிபந்தனை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக யாருக்குன்னா கெஜ்ரிவால் தரப்புக்கும் நிபந்தனை வைத்திருக்கிறார்கள். அது என்னன்னா, ஒருவேளை நீங்கள் ஜாமீன் விடுவிக்கப்பட்டால் எந்த கோப்புகளிலும் சிஎம் என்ற அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த உத்தரவுகளையும் பிறப்பிக்கக்கூடாது, ஃபைல்களை பார்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அதற்கு வந்து கெஜ்ரிவால் தரப்பு வழக்கறிஞர், நாங்கள் அதை எப்படி இது வந்து இது நடைமுறை எப்படி பா வேண்டுமானால் நாங்கள் இடி சம்பந்தப்பட்ட ஃபைலை வேணால் தொடாமல் இருக்கிறோம்ன்றாங்க. அது நியாயமான கேள்வி. ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் என்ன நிர்பந்தமோ நீதித்துறை தெரியவில்லை. அவர்கள் இல்லை அப்படின்னா அது வந்து நாங்கள் கொடுத்த ஜாமீனோடைய அந்த எதற்காக கொடுத்தோம் என்ற காரணமே போய்விடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதன் பிறகுதான் ஒரு இன்னும் முக்கியமான வார்த்தை வைக்கிறார்கள், குறிப்பாக கெஜ்ரிவால் தரப்பு வழக்கறிஞர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா பல நிர்வாக சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் வந்து கையெழுத்து, முதல்வர் கையெழுத்து இல்லை என்று சொல்லி துணைநிலை ஆளுநர் வந்து அனுப்பி வச்சுறாரு. அப்ப ஒரு மக்கள் பணி பாதிக்கப்படுது இல்லையா? வேண்டுமானால் அவர் முதலமைச்சர் கையெழுத்து இல்லாமலேயே அவர்கள் வந்து பணியை மேற்கொண்டவர்னா நாங்கள் ஒத்துக்கொள்வோம் என்று சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக சஞ்சய் குணாத் கொண்ட நீதிபதி ஓகே ஒத்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதை வந்து ஒன்பதாம் தேதி தள்ளி வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஜாமீன் கொடுப்பதற்கான அத்தனை வழிகளும் திறந்து விட்டது. அதாவது ஒன்பதாம் தேதி என்பது நிச்சயமாக அவருடைய ஜாமீன் உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதனால்தான் இதை எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னாக்க மோப்பம் பிடித்து குறிப்பாக இந்த மோடியோட இடி, மோடியோட அரசு இன்னொரு வகையான மிக முக்கியமான கேவலமான இதுவரை வரலாற்றில் இல்லாத ஒரு செய்கையை இன்று செய்துள்ளது. என்ன, NIA வந்து NIA சார்ந்த ஒரு விசாரணையை வந்து துணைநிலை ஆளுநர் வந்து பரிந்துரைத்திருக்கிறார். யாரோ ஒரு லூசு அப்படிதான் சொல்ல முடியும். உலகத்துல யாரோ இந்து மத அமைப்பு தலைவராக எவனோ ஒருத்தன், பேரை கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவனுடைய புகாரை கேட்டு இவர் துணைநிலை ஆளுநர் வந்து பரிந்துரைத்திருக்கிறார். என்ஐஏ விசாரணைக்கு பரிந்துரைத்திருக்கிறார். யாரு?
சிஎம் மேலேயே வந்து விசாரணை செய்வதற்கு என்ஐயோடைய கோரமுகத்தை பார்த்தீர்களா? என்ஐயோட கேவலத்தை பார்த்தீங்களா? என்ஐயோடைய உண்மையான காரணத்தை பார்த்தீங்களா? இந்த பாசிச அரசு என்னவெல்லாம் செய்யும்பதற்கு உச்சபட்சமாக இப்ப NIA வந்து முதலமைச்சர் மீதே பாய்வதற்காக ஏவி விடப்படுகிறது. காரணம், எப்படியாவது இந்த தேர்தலுக்கு கெஜ்ரிவால் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான நோக்கம். இவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக ஒரு அரசு நடக்குமா என்றால் நடந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் நடக்காதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த என்ஐஏவை எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. நூத்தி முப்பத்தி நாலு கோடி ஏதோ காலிஸ்தான் தீவிரவாதிலிருந்து பெற்றிருக்கிறாருன்னா ஆம் ஆத்மி. ஆப்கானிஸ்தான் வந்து சில கம்பெனிகளிடம் குறிப்பாக மோடி எலக்ட்ரோ பாண்டில் வாங்கினது வாங்கியிருக்கார், அது உறுதி செய்யப்பட்டிருக்குது. ஆனா அவருக்கு மேல NIA பாயாது. அப்ப அந்த NIA யாருக்கானது, இடி யாருக்கானது, ஐடி யாருக்கானது, சிபிஐ யாருக்கானது என்பது நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. எல்லாமே மோடியின் ஏவல் நாய்களாக இன்று பழக்கப்படுகிறது, பா ஏவி விடப்படுகிறது. இதுதான் நடக்கிறது. அது உச்சபட்சமா இப்ப வந்து இது இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா, அந்த NIA ஒருவேளை பண்ணும்போது அவங்களுக்கு என்ன நோக்கம்னா, குறிப்பா நீதிபதிகளை அச்சுறுத்துவதன் வழியாக இப்படியான ஒரு நபர் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கா, நீங்க வந்து ஜாமீன் விட்டா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளுக்கு ஒரு மன அழுத்தத்தை, ஒரு அச்சுறுத்த அச்ச உணர்வை, ஒரு அச்சத்தை விதைப்பதற்காகத்தான் மோடி அரசு அது எல்லா எல்லையிலும் தாண்டி கொண்டிருக்கிறது. பாருங்கள், கடைசி நேரத்துல இப்ப நம்ம என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எலெக்ஷன் கமிஷனிடம்தான் ஒட்டுமொத்த அதிகாரம் இருக்கிறது இந்த தேர்தல் நேரத்தில் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் தாண்டி இந்த மோடி அரசு இல்லை இல்லை, அது தேர்தல் ஆணையம் கூட பார்த்தீங்கன்னாக்க அது வந்து மோடியோட கைப்பாவை தான் என்பதை நிரூபிக்கும் வகையில் இப்பொழுது NIA வழக்கை இவர் மீது ஏவி இருக்கிறது. விசாரணை செய்வதற்காக துணைநிலை ஆளுநர் வந்து பரிந்துரைக்கிறார். அந்த ஆளுநருடைய வேலையில என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக இது வந்து முன்னெப்பொழுதும் இல்லாதை விட மிக கோரமாக கொடூரமாக எதிர்கட்சிகளை, ஜனநாயக அமைப்புகளை, குறிப்பாக முதலமைச்சர்களையே இவர் குறிவைத்து NIA ஏவுகிறார்கள் என்றால் நாளை சாமானிய நிலை எண்ணி பாருங்கள். இதுதான் பாசிசத்தின் உச்சம் என்பது. இந்த நிலையை கூட நாம் அறிந்து கொள்ளவில்லை என்றால் இவர்களை ஒருபோதும் ஒன்றும் செய்ய முடியாது. பல உயிர்களை காவு கொடுத்துத்தான் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும் என்ற பயம் இருக்கிறது. எது எப்படியோ, ஆனால் ஒன்பதாம் தேதி என்பது மட்டும் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் என்பது உறுதியாகிவிட்டது. நிச்சயமாக இது ஒரு மோடிக்கு பெரிய மிகப்பெரிய ஆப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மே ஒன்பதுன்னு சொல்லி ஒரு செய்தியில் வந்து கொண்டிருந்தன, அப்படித்தான் கூட லைவ்ல இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ இரு மே இருபதாம் தேதிங்கிறாங்க. இருபதாம் தேதினா இருபதாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியோட எலெக்ஷன் ஆரம்பிச்சிடும். அப்போ இது எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உள்ளீடாக இந்த பிஜேபி அரசு ஏதோ ஒரு சதி செய்து கொண்டிருக்கிறதுன்னு தெளிவாக தெரிகிறது. இது வந்து எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியலை. ஒன்பதாக இருந்தால் குறைஞ்சபட்சம் ஜனநாயகம் இருக்கு, உச்சநீதிமன்றம் நம்பலாம் என்று தான் தோன்றுகிறது. ஒருவேளை இவர் சொல்லுபடி மே இருபதாக இருந்தால் இது N I A ஒரு முதலமைச்சர் மீதே பாய்ச்சுகிற நிலைமைக்கு ஆளாயிருக்கிறார் என்றால் அவர்களது தோல்வி பயமும் உறுதியாகிவிட்டது என்பது தெளிவாக தெல்ல தெளிவாக இருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்குமான மிகப்பெரிய போராக வெடித்திருக்கிறது. அதைத்தான் இந்த நிகழ்வுகள், இந்த கோரமான நிகழ்வுகள் காத்துக் கொண்டிருக்கின்றன என்பதை தயவு செய்து நினைவு கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்க ஒரே ஒரு வாய்ப்பு ஒரு ஓட்டு போடுவதுதான். அந்த ஓட்டையாவது குறைஞ்சபட்சம் மனக்குமுறல்கள் எல்லாம் புரிந்து கொண்டு முதலமைச்சருக்கே நிலைமை இதே இதுதான் என்றால் நாளை ஒருவேளை மூன்றாவது முறையாக மோடி ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும் என்பதை எண்ணிக்கூட கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. தயவு செய்து தெரியாது என்று கொள்ளுங்கள். ஆனாலும் கூட உச்சநீதிமன்றம் குறைஞ்சபட்ச நம்பிக்கை அளித்திருக்கிறது. கெஜ்ரிவாலுக்கு நிச்சயமாக ஜாமீன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் ஏற்படுகிறது. தொடர்ந்து மோடியின் கோர முகத்தை, அவருடைய ஆட்டத்தை என்னவெல்லாம் செய்யப்படுறார் என்பதை தொடர்ந்து கவனிப்போம். தொடர்ந்து அவர் முகத்தை தொழிற்போம். ஜனநாயகத்தின் பக்கம் தொடர்ந்து குரல் கொடுப்போம். நன்றி.